என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்,
கடம்பாடி மணமை பகுதியில் மேம்பால பணிக்காக ஒரு வழி சாலையாக மாற்றப்பட்ட இசிஆர் நாள்தோறும் விபத்துகளில் சிக்கி காயமடைந்தோர் உயிரிழக்கும் வாகன ஓட்டிகளால் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் முதல் புதுச்சேரி வரை நான்கு வழி சாலையாக மாற்ற மத்திய அரசு முடிவு எடுத்து அதற்கான பணிகளை தொடங்கியுள்ளது. இதில் முதல் கட்டமாக மாமல்லபுரம் முதல் கல்பாக்கம் வரை நான்கு வழி சாலை பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் கடம்பாடி மணமைக்கு இடைப்பட்ட மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு அங்கு மேம்பால பணிகள் நடப்பதால் கடம்பாடி கிராமம் அமைந்திருக்கும் வலது பக்க பகுதியில் ஒரு வழி சாலையாக மாற்றப்பட்டு சென்னை புதுச்சேரி செல்லும் வாகனங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த ஒரு மாதமாக ஒரு வழி சாலையில் கடக்கும் வாகனங்கள் ஒன்றோடொன்று மோதி விபத்துக்கு உள்ளாகி வருகிறது. இதனால் அடிக்கடி உயிரிழப்புகள் ஏற்படுவதுடன் பலர் காயமடைகின்றனர். அதிகளவில் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் விபத்துகளில் சிக்கி இறக்கின்றனர். வாகனங்களும் சேதமடைகிறது. இருசக்கர வாகனத்தில் செல்லும் கூலி தொழிலாளர்கள் கார், பஸ் போன்ற வாகனங்கள் மோதி இறக்கின்றனர். குறிப்பாக கடம்பாடி, மணமை, குன்னாத்தூர் போன்ற கிராமங்களை சேர்ந்தவர்கள் இருசக்கர வாகனங்களில் சாலையை கடக்கும் போது விபத்துகளில் சிக்கி அதிகம் பாதிக்கப்படும் நிலை ஏற்படுகிறது. குறிப்பாக வயதானவர்கள் இந்த ஒரு வழி பாதையை கவனக்குறைவால் கடக்கும்போது இரண்டு பக்கமும் வரும் வாகனங்களை சரியாக கவனிக்காமல் கடக்கும்போது விபத்தில் சிக்கி இறக்கின்றனர். அதனால் இந்த ஒரு வழி பாதை உயிர் பலி வாங்கும் சாலையாக மாறியுள்ளது. எனவே மத்திய அரசின் சாலை மேம்பாட்டு நிறுவனம் மேம்பாலத்துக்கு இடது பக்கம் உள்ள இரண்டாவது சாலை பணிகளை விரைந்து முடித்து வாகன போக்குவரத்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று, அப்போதுதான் விபத்துகள் குறையும் என்று கடம்பாடி பகுதியை சேர்ந்த திமுக திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் கே கே பூபதி தெரிவித்தார்.
மத்திய அரசால் சாலை மேம்பாட்டுத்துறை மூலம் இசிஆர் சாலை விரைவு சாலையாக மாற்றப்பட்டு வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வேலையால் மணமை மற்றும் கடம்பாடியில் மேம்பால பணிகள் நடைபெறுவதால் இந்த மேம்பால பணி நடைபெறும் இடங்களில் ஒரு வழி சாலையாக மாற்றப்பட்டுள்ளது. அந்த ஒரு வழி சாலையால் பல விபத்துகள் நடக்கிறது. அந்த விபத்துக்கள் மூலம் உயிரிழப்பும் ஏற்படுகின்றன. ஏனென்று கேட்டால் இந்த சாலையைத்தான் மாமல்லபுரம் மற்றும் அனைத்து நகரங்களுக்கும் சென்று வர வேண்டும். ஆகவே கூலி வேலை மற்றும் அனைவரும் இந்த சாலையை பயன்படுத்துவதால் விபத்துகள் நடந்து உயிரிழப்புகள் ஏற்படாத வண்ணம் இருக்க இரண்டு இரண்டு வழி சாலையாக மாற்றப்படுமாறு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.